ஏசப்பா, என் பாவத்தெல்லாம் மன்னியும் என்று வாய் திறந்து சொல்லுவோமா? கோபம், எரிச்சல், எல்லா பாவமும் மறையட்டும் சாமி, மறையட்டும் சாமி என்று சொல்லுவோமா? அவருடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவர் மீதும் இறங்கி கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கை ஏன் அழிய வேண்டும்? நாம் உயரப் போகிறோம். நம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அபிஷேகத்தினால் தலை நிரப்பப்பட போகிறது. எல்லார் முன்பதாகவும் கனம் வரப்போகிறது, இரட்டிப்பான கனம். ஏசப்பா, அதற்கு தடையாயிருக்கும் பாவத்தை எடுத்து போடும் சாமி, எடுத்து போடும் சாமி. எங்கள் அனைவருடைய பாவங்களையும் இப்பொழுது மன்னியும் ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவும் ஏசப்பா, கழுவும் ஏசப்பா. என்ன பாவ பழக்கம் இருந்தாலும் கழுவும் ஏசப்பா. என்ன கோபம் இருந்தாலும் கழுவும் ஏசப்பா. என்ன இச்சை இருந்தாலும் கழுவும் ஏசப்பா. பழைய நாட்களில் என்ன தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து உமது இரத்தத்தினால் அந்த சாபத்தை நீக்கிவிடும் ஏசப்பா, நீக்கிவிடும். எல்லாரையும் விடுதலையாக்கும், விடுதலையாக்கும், விடுதலையாக்கும். இப்பொழுது இறங்குவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் நம்மை புதுப்பிக்கிறார், புதிய மனுஷர்களாக மாற்றுகிறார். அவருடைய ஜீவன் இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Holy Spirit. நிரப்பும் சுவாமி, எல்லா தலையையும் அபிஷேகத்தினால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். அபிஷேக தைலத்தினால் நிரப்பும். எல்லாரும் இயேசுவை போல மாறட்டும். இயேசுவை போல எங்கள் அனைவரையும் மாற்றும், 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 மாற்றும். ஆண்டவரே, என்னதான் எங்களுக்கு குறைபாடுகள் வந்தாலும், என்னதான் ஏமாற்றங்கள் வந்தாலும், ஒரு நாளும் உம்மை மறுதலிக்காதபடி, இயேசு ஏன் இப்படி எனக்கு செய்து விட்டார் என்று கோபத்திலே பேசாதபடி, தயவு செய்து எங்கள் ஆவியை இப்பொழுது மாற்றி போடும் அப்பா. கர்த்தர் நன்மையை தருவார், இன்றைக்கே செய்வார் என்று நாங்கள் விசுவாசித்து சொல்லும்படி கிருபை செய்யும் ஏசப்பா, கிருபை செய்யும் ஏசப்பா, கிருபை செய்யும் ஏசப்பா. அந்த குற்ற எண்ணங்களை, குற்ற உணர்வுகளை, குற்ற கோபங்களை எல்லாம் மன்னியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. எங்களை சுத்திகரிப்பதற்காக நன்றி, புதுப்பிப்பதற்காக நன்றி, எல்லாவற்றையும் மறுரூபப்படுத்துவதற்காக நன்றி. சிலர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு பயங்கர கோபம், இயேசுவின் மீது கோபம், குடும்பத்தின் மீது கோபம். அவர்கள் எல்லாம் இயேசு இப்பொழுது மாற்றி கொண்டிருக்கிறார். கணவனுக்கு கோபம், வேண்டாத சஸ்பிஷன் ஸ்பிரிட், எல்லா சந்தேக ஆவி, இவைகள் எல்லாவற்றையும் இயேசு இப்பொழுது துரத்துகிறார். குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும் இந்த ஆவிகளை எல்லாம், இந்த பாவ உணர்வுகளை எல்லாம் இயேசு துரத்துகிறார். தைரியமாக இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். குடும்பத்திலே அத்தனை பேரையும் இந்த ரத்தத்தினால் கழுவும் இயேசுப்பா. அத்தனை பேர் பாவத்தையும் நீக்கும், அத்தனை பேர் பாவ பழக்கங்களில் இருந்து அவர்களை விடுவியும், கெட்ட உணர்விலிருந்து விடுவியும், கோபத்திலிருந்து விடுவியும், இயேசுவை நம்பாத உணர்வில் இருந்து அவர்களை விடுவியும் இயேசுப்பா, விடுவியும் இயேசுப்பா. இப்பொழுது விடுவியும். எல்லாரும் இயேசுவின் பிள்ளைகளாக, தெய்வத்தின் பிள்ளைகளாக மாறி இருப்பதை உமது பிள்ளைகள் காணட்டும் ஏசப்பா, காணட்டும் ஏசப்பா. புது ஆவியை அவர்களுக்குள் இயேசுவின் நாமத்தில் வைக்கிறோம். குடும்பத்தில் அனைவர் மீதும் வைக்கிறோம் ஏசப்பா. வேலை ஸ்தலத்திலும் அப்பா உமது பிள்ளைகளுக்கு இடராய் இருக்கும் பாவத்தை செய்யும் மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஏசப்பா. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்களாக மாறட்டும், உமது பிள்ளைகளுக்கு ஆதரவாக மாறட்டும் ஏசப்பா. ஒரு புது ஆவியை அவர்களுக்குள் ஊற்றும் ஏசப்பா. யார் யாருக்கு ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேரும் இப்பொழுது உமது பிள்ளைகளாக மாற்றும். அத்தனை பேரையும் உமது பிள்ளைகளாக மாற்றும், மாற்றும் ஏசப்பா, மாற்றும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். யார் யாருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை ஆண்டவர் மறுரூபப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியங்கள், ஸ்தோத்திரியங்கள், ஸ்தோத்திரியங்கள். உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. பொல்லாத பிசாசு, சத்ருவாகிய பிசாசு இப்பொழுது நீக்கப்படுகிறான், இப்பொழுது நீக்கப்படுகிறான் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த சத்ருவாகிய பிசாசை ஒவ்வொரு வாழ்க்கையிலிருந்தும் வெளியே துரத்துகிறேன். பொல்லாத பிசாசே, நீ என்ன பிசாசாக இருந்தாலும் சரி, நீ என்ன அசுத்த ஆவியாக இருந்தாலும் சரி, நீ என்ன மந்திர சக்தியாக இருந்தாலும் சரி, இயேசு உன்னை சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஒருவரையும் தொடக்கூடாது என்று நான் கட்டளையிடுகிறேன். அவள் வீட்டிற்குள் வராதே என்று கட்டளையிடுகிறேன். அவர்களை விட்டு நீ வெளியே வா என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். நிரந்தரமாக இந்த பிசாசுகள் ஓடட்டும். இயேசுப்பா, நீர் விடுதலை செய்வதற்காக நன்றி, நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, அவள் தலையை ஆவியினால் நிரப்பும், அபிஷேகத்தினால் நிரப்பும். ஆவியின் அபிஷேகத்தை கொடுக்கும் பரிசுத்த ஆவியானவரே, உமது பிள்ளைகளை நிரப்ப சுவாமி. இனி பிசாசுக்கு இடமே இருக்கக்கூடாது. வியாபாரத்திலே பிசாசுக்கு இடமே இருக்கக்கூடாது. சரீரத்திலே நோயை கொண்டு வரும் பிசாசுக்கு அவர்கள் சரீரத்திலே இடமே இனி இல்லை. அந்த பிசாசுகளை வெளியே துரத்துகிறேன். சரீர உறுப்புகள் சுகம் அடையட்டும், சரீர உறுப்புகள் சுகம் அடையட்டும், சரீர உறுப்புகள் சுகம் அடையட்டும். இந்த பிசாசுகள் எல்லாம் நீங்கட்டும், இப்பொழுது வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தில். நரகத்திற்கு துரத்துகிறேன். வீட்டை கெடுக்கும் பிசாசு, வாழ விடாமல், வீட்டிலே வாழ விடாமல் செய்யும் பிசாசுகளை வெளியே துரத்துகிறேன். வேலை செய்ய விடாமல் கிரியை செய்யும் பிசாசுகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவனே, கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் உறவில் சந்தோஷமாய் இருக்க விடாத பிசாசுகளை வெளியே இயேசுவின் நாமத்தில் துரத்துகிறேன், துரத்துகிறேன். அதற்கு உமது பிள்ளைகள் மீது உமது அபிஷேகத்தை அனுப்பு சுவாமி, அதற்கு அபிஷேகத்தை அனுப்பு சுவாமி. பரிசுத்த ஆவியானவரை இறங்கும் அப்பா. இவர்கள் மீது இறங்க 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 பிசாசுகள் ஓடுகிறது, நிரந்தரமாக ஓடுகிறது. பண பிரச்சனை கொண்டு வரும் பிசாசுகள் ஓடுகின்றன. ஸ்தோத்திரம் அப்பா. இவர்களை உமது ஆவியினால் நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பண பிரச்சனை பிசாசுகள் இனி இவர்களை தொடவே கூடாது ராஜா. அவர்களை நரகத்திற்கு துரத்துகிறேன், நரகத்திற்கு துரத்துகிறேன். இனி இவர்கள் செழிக்கட்டும். பத்து ரூபாய் கையில் இருந்தால் அது பத்தாயிரமாக செயல்படட்டும். பத்தாயிரம் இருந்தால் பத்து லட்சமாக செயல்படட்டும். அவர்களுக்கு வீட்டை கட்டித்தாரும் அப்பா. வீட்டை கட்ட விடாமல் கிரியை செய்யும் பிசாசுகளை துரத்துகிறேன், நரகத்திற்கு துரத்துகிறேன். இவர்களுக்கு வீடு கட்டப்படுவதாக கட்டித்தாருமே சுப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். பிள்ளைகளை படிக்க விடாத பிசாசுகளை வெளியே துரத்துகிறேன்.
கான்சென்ட்ரேட் பண்ண விடாத பிசாசுகளை துரத்துகிறேன். கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக்கும் பிசாசுகளை வெளியே துரத்துகிறேன். பிசாசுகளை இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை தொடாதே என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய கரம் பிள்ளைகள் மீது இறங்கட்டும். கொஞ்சம் படித்தாலும் அதிகமான மார்க் வரட்டும் அப்பா. பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரட்டும். திருமணம் செய்ய விடாமல் கிரியை செய்யும் பிசாசுகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவனே, குழந்தை பிறக்க விடாமல் கிரியை செய்யும் பிசாசுகளை இயேசுவின் நாமத்தில் துரத்துகிறேன் அப்பா. அந்த பிசாசுகள் இனி கிரியை செய்யக்கூடாது. குழந்தை உருவாகட்டும் அப்பா. ஆண்டவனே, திருமணம் ஆகட்டும் ஏசப்பா. ஆசீர்வதியும் பிள்ளைகளை, ஆசீர்வதியும் ஏசப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. கோடா கொடி ஸ்தோத்திரம் அப்பா. வேண்டாத கோர்ட் கேஸிலிருந்து உமது பிள்ளைகளை விடுவியும் அப்பா. அநியாயங்களிலிருந்து விடுவியும் அப்பா. வர வேண்டிய ஆர்டர்லாம் உமது பிள்ளைகளுக்கு வரும் வாரத்திலே வரட்டும் அப்பா, வரட்டும் அப்பா, வரட்டும். பொல்லாத ஜனங்கள் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தில் அவர்கள் கரங்களை கட்டி போடுகிறோம் அப்பா. அவர்களே சைன் போட்டு ஆர்டர் கொடுக்கும்படியாக கர்த்தருடைய கரம் அவர்கள் மீது கிரியை செய்யட்டும் அப்பா. நீர் அதை செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. பொல்லாத ஜனங்களை உமது பிள்ளைகள் வாழ்விலிருந்து நீர் நீக்கி அவர்கள் உமது பிள்ளைகளுக்கு சிநேகிதர்களாக மாறுவதற்காக நன்றி. இவர்களை ஆசீர்வதிக்கும் ஜனங்களாக மாறுவதற்காக நன்றி. ஆண்டவனே, வேலையிலே சம்பளம் கரெக்டாக வரட்டும், வரட்டும், வரட்டும். அதை தடுத்து நிறுத்தும் ஆவிகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நரகத்திற்கு எறிகிறேன் அப்பா. சரீரத்தை எங்கு நோய் இருந்தாலும் உங்கள் மார்பிலே கை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இயேசு உங்களை தொட்டு குணமாக்குவார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது, அவருடைய ஜீவன் இறங்குகிறது, உங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசப்பா, இனி இந்த நோய்கள் இருக்கக்கூடாது, இந்த பிசாசுகளும் இருக்கக்கூடாது. போதும், பொல்லாத பிசாசு இனி இவர்களை தொடவே தொடாது. நோயே நீ வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளை எடுக்கிறேன். என்ன கேன்சராக இருந்தாலும் சரி, என்ன முடக்குவாதமாக இருந்தாலும் சரி, என்ன பல் வலியாக இருந்தாலும் சரி, நீ வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். எஸ் லார்ட், நீர் தொடுவதற்காக நன்றி ஏசப்பா. தகப்பனே, உமது தழும்புகளினால் தொட்டு குணமாக்குவதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி. சருமத்தை சுகமாக்குகிறீர், உமக்கு நன்றி ஏசப்பா. எலும்புகளை சுகமாக்குகிறீர், உமக்கு நன்றி ஏசப்பா. கேன்சர், டியூமர், சிஸ்ட் எல்லாம் வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தில். சுகமாகட்டும் அப்பா. நீடித்த ஆயுளோடு உமது பிள்ளைகள் வாழட்டும், நீடித்த ஆயுளோடு வாழட்டும், நீடித்த ஆயுளோடு வாழட்டும். கர்த்தர் அதை இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பாக்கியத்தை, நீண்ட ஆயுளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்பா, கணவன் குறித்த நாட்களுக்கு முன்பதாகவே மரிக்கக்கூடாது. நீடித்த ஆயுளை தாரும்.
சமாதானத்தோடு உமது பிள்ளைகள் வாழட்டும். கணவன் மனைவி பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் என்று வாழட்டும் அப்பா. ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீங்கள் விரும்புகிறதையெல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். பிரிந்து போனவர்களெல்லாம் திரும்பி வரும்படி செய்கிறார். ஏசப்பா, நீர் எனக்கு சொன்னதை சொல்லியிருக்கிறேன். இன்று முதல் உமது பிள்ளைகளுடைய தலையை நீர் உயர்த்தும் அப்பா. எல்லாரும் தலை நிமிர்ந்து கனத்தோடு வாழ ஆரம்பிக்கட்டும். அவள் தலையை எண்ணெயினால் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணி சுவாமி, அவள் சத்துருக்களுக்கு முன்பதாக அவர்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும் ஏசப்பா. உயர்த்தி வையும் அப்பா, உயர்த்தி வையும் அப்பா, உயர்த்தி வையும். ஊழியத்திலும் அப்படியே செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி.